பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப்போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூல நட்சத்திரம் அனுமன் ஜெயந்தி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது வாங்க ராசிக்குள் சொல்லலாம் ராசி என்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி எங்கே இருக்கிறார் விருச்சகத்தில் அமர்ந்திருக்கிறார் சனி பார்வையில் இருக்கிறார் ஆனால் ராசியை குரு பார்க்குறார் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குருவே இருக்கிறார் இப்போது சனி பகவான் இதுவரையிலும் நாலாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போது அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார் அப்போது அதாசமும் சனி இல்லை முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் ஆறில் வெற்றி ஸ்தானத்தில் ராகுவே அமைந்திருக்கிறார் இப்படி பல நிலைகள் உங்களுக்கு சாதகங்கள் கிரகங்கள் சாதகமாக சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் எந்தவித டென்ஷனும் பத ப பதட்டமோ நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது தேவை இல்லை அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்கிற இடம் பத்தாம் இடத்தை யார் பார்க்குறாங்க அப்படின்னா யாரும் பார்க்கலை பட் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் அப்போது பத்தாம் இடத்தை யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பார்க்குறார் எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் விவசாயம் விவசாயம் சார்ந்த துறை செங்கல் மலர் செல்வி ஆடர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்க எல்லோருக்குமே ஏன்னா பத்து குடியும் பத்து செவ்வாய் பத்தாம் இடத்து சம்பந்தம் செவ்வாய் இருந்தாலே சூப்பருங்க நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம் அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கினால் தானே பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குது நல்ல வருமானம் வரப்போகுது அப்போ ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக இருக்குது எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் கூட தொடங்க போகிறது நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு முடிவுக்கு வந்து ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் ராசியை குரு பார்க்குறார் ராசி அந்த குரு ஏழாம் இடத்தில் இருக்கார் அப்போ திருமண வயதில் இருக்கும் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியூர் அதாவது ஏழாம் இடத்து அதிபதி மூணில் கம்யூனிகேஷன் பாவத்தில் தான் இருக்கார் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் எந்த ஒரு குறையும் கிடையாது கௌரவம் புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக உண்டு ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சனி பார்வையில் இருப்பதால் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் குச்சம் அக்கறை தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த அஞ்சா அஞ்சாம் இடத்துல பாக்கிய சனின்னு சொல்லக்கூடிய இடம் அப்போ பூர்வீகத்தில் நல்லது நடக்கும் பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண இல்லை கோயில் குலுங்களுக்கு நிதி கொடுக்க டொனேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை அன்னதானம் போன்ற தானங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலையும் அந்த பு புண்ணிய சனி இல்லை புண்ணிய சனின்னா அப்போ ஏதோ ஒன்று இந்த ஈஸ்வரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கோயிலுக்கு போவீங்க நல்லது செய்வீங்கன்னு சொல்லலாம் இந்த ஆறாம் இடத்து ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார் சூப்பர் அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் ஆறில் ராகு இருந்தாலே எதிரிங்களை துவம்சம் பண்ணுறீங்க நீங்கள் உங்களுக்கு எதிரியே கிடையாதுன்னு சொல்லலாம் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும்னு சொல்லணும் மற்றபடி இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் இருக்காங்க இல்லையா பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவைத் தட்டும் முயற்சி சிறியதாக இருந்தாலும் வெற்றி பெரியதாக அமையும் சொல்லலாம் அடுத்தது உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள் பொருளாதாரத்தில் அளவு கடந்த பன்னெண்டு பன்னெண்டில் கேது இருக்காது பன்னெண்டில் கேது இருந்தால் தூக்கம் வராது கோயில் குளங்களுக்கும் போவீங்க அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம் மற்றபடி உங்களுக்கு உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் நீங்கள் தாராளமாக போகலாம் மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்குங்க எந்த குறையும் கிடையாது பாருங்கள் பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு எட்டாம் வாரமியாக பார்க்குறாங்க அப்போது இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவுகள் பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிட கலைஞர்கள் இட வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒன்றும் எந்த குறையும் கிடையாதுன்னு சொல்லலாம் அப்போது பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வயசானவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் அவங்க உங்களுக்கு ஆதரவாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க இந்த கேது பன்னெண்டில் இருக்கிறதால தூக்கம் வராது டென்ஷனாக இருப்பீங்க மற்றபடி பிள்ளையார வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்து அது ஏழாம் இடத்து அதிபதி உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு போயிட்டார் ஆனாலும் குரு பார்வையில் இருக்கார் அப்போது உங்கள் பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் அப்போ ஏழு குழுவின் ஏழு ஆட்சி பெறுகிறாருன்னு அர்த்தம் அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கொண்டு அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷ் ஜூல்ஸை கொண்டு வரணும் இல்லை அவங்க வந்து ப்ரமோஷன் வேலை பார்க்குறோம்னா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் இப்படி உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் நோ டென்ஷன் நோ பதட்டம் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் வருமானம் ரெட்டிப்பு வருமானம் வரும் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் சாதிக்கப் போகிறீர்கள்